நமது இந்த நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில மே மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இன்றைக்கு சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரத்துக்கு மேலே பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம ஜெயந்தி. அதே மாதிரி வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்றைக்கு தான் குரு பெயர்ச்சி. பெருமாளுடைய நாலாவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். இரண்ய கசிபு என்ற மன்னனுக்கும் அவருடைய மகன் பிரகலாதனுக்கும் இடையிலே வரக்கூடிய இந்த வாக்குவாதம் இருக்கு பாருங்க. அந்த வாக்குவாதத்தில் தெய்வம் உண்டு என்று நிரூபிப்பதற்காகவும் பூமியிலே தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் பெருமாள் அவதாரம் எடுக்கிறார். சிங்க முகத்தோட மனித உடலோட அவர் அவதாரம் எடுக்கிறார். அப்படி திருமால் அவதாரம் எடுத்த நாள் இந்த நாள் நரசிம்ம ஜெயந்தி. ஆகவே வாழ்க்கையில என்ன துன்பங்கள் இருந்தாலும் விலகுவதற்கு இன்றைக்கு நரசிம்மர் வழிபாடு செய்தால் நன்மைகள் பெருகும். எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு உங்களுடைய தைரியஸ்தானத்திலே குரு பகவான் சென்று அமர்கிறார். ஆகவே இந்த நாள் ஒரு பாக்கியமான நாளாக இருக்க போகிறது. ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் இந்த நாளிலே நன்மை. வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அற்புதமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் இன்று முதல் கல்யாண செய்தி உங்கள் வீட்டிலே எட்டத் தொடங்கும். கலகலப்பு பெருகும், குடும்பத்திலே ஒரு சந்தோஷம் பெருகும், நண்பர்களுக்கிடையிலே நல்ல நட்பு பெருகும். மேஷராசிக்காரர்கள் குடும்பத்திலே ஆனந்தம் பெருகும். அற்புதமான நாள். நல்ல வருமான உயர்வு, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவது, எதிர்பார்க்கும் காரியங்களில் அனுகூலம் என்று மிகச்சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகிறது. எனதருமை ரிஷபராசி என்பர்களே, எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் ஒரு அற்புதமான நாளை சொல்லுங்கன்னா இந்த நாளாக அந்த நாள் இருக்க போகுது. இன்றைக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். வாக்கியப்படி இந்த பயிற்சி அமைகிறது. தனஸ்தானத்திற்கு குரு பகவான் பயிற்சி அடைவதனால் இன்று முதல் நல்ல தனவரவு ரிஷபராசி என்பவர்களுக்கு வர இருக்கிறது. லாபாதிபதி தனஸ்தானத்திலே அமர்ந்து உங்களுக்கு பிசினஸ்ல ஒரு பெரிய லாபத்தை கொண்டு வந்து கொடுக்க போறார். இப்போ குடும்பத்தை நடத்தக்கூடிய பெண்களுக்கு கையில காசு இல்லைங்க, இருக்கிற காசுக்குள்ள குடும்பத்தை நடத்துன்னு சொல்றாரு. நான் எங்கேருந்து நடத்துறது குடும்பத்தை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இனிமே அந்த கவலை இருக்காது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாத விஷயங்கள் என்பது கையில் கொடுக்கக்கூடிய பணத்தை உங்க வீட்டுக்காரர் அதிகமாகவே கொடுக்க ஆரம்பிப்பார். குடும்ப செலவுகளுக்கு போதும் போதும் என்ற அளவிற்கு உங்களுக்கு காசு இருக்க போகுது. மகிழ்ச்சியா இருப்பீங்க, உங்க பிள்ளைகளும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய உடல் நலத்திலும் இன்று கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இன்றைக்கு அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்பொழுது அவர் லாபத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு. விளையாட்டுத் துறையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வெற்றிகள் உண்டு. இது மகிழ்ச்சிகரமான நாளாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது.
எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, கலகலப்புக்கு பெயர் போன ராசி மிதுன ராசி. எப்பவுமே சிரிச்சுட்டு இருக்கணும், நம்ம கூட இருக்கவங்களும் சிரிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போகக்கூடிய ராசி. இந்த ராசியிலே பிறந்த உங்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு அனுகூலமாக குரு பகவான் ராசியில வந்து உட்கார்றார். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து செஞ்சு சொல்றாங்க பாருங்க. அப்படி ஏழாம் இடத்து குரு பகவான் உங்க ராசியில வந்து உட்கார்றார். இனி எல்லாம் வெற்றி தான் உங்க வாழ்க்கையில. பினான்சியலா ஒரு பெரிய உயர்வு இனிமே வர ஆரம்பிக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் வந்து வாசல் கதவை தட்டும். மிதுன ராசிக்காரர்கள் வாசல் கதவை திறந்து வச்சிருக்கணும். வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நல்லா பயன்படுத்திக்கிடணும். அதே மாதிரி உங்களை விட்டு பிரிந்து போன ஒரு நண்பர் வந்து சேரப்போறார். குடும்பத்தில் பிரிந்து போன உறவு மீண்டும் வந்து சேரப்போறது. ஒரு நல்ல பிசினஸ் முயற்சி உங்களுக்கு கிடைக்க போறது. பார்ட்னர் கிடைக்க போறார். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்க போறது. உங்க குடும்பத்தில் இந்த குரு பெயர்ச்சியினாலே ஒரு திருமண செய்தி ஓடி வரப்போகிறது. ஒரு நல்ல செய்தி, குதூகலமான செய்தி உங்கள் குடும்பத்திலே வருகிறது. நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய அற்புதமான நாள். எனதருமை கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல அம்மாவுடைய உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் வந்து படிக்கிறதுக்காக ஃபாரின் கண்ட்ரிக்கு நான் அப்ளை பண்ண போறேன், எனக்கு அந்த சீட் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்க இந்த நாளில் அப்ளை பண்ணலாம். சந்திர பகவான் நாலாம் இடத்திலும் ராகு பகவான் ஒன்பதாம் இடத்திலும் இருக்கக்கூடிய அற்புதமான யோகமான நாள். ஆகவே நீங்க ஃபாரின்ல படிக்கிறதுக்கு இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். முயற்சி வெற்றியடையும். அதுமாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நாங்கள் வீடு வாங்கலாமான்னு கேட்குறவங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக இருக்குது. வீடு வாங்குவதற்கு முயற்சி பண்ணுங்க, சிறப்பாக அமையும். பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. வேலைக்கு செல்லணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். வியாபார பெருமக்களுக்கு நல்ல தனவரவு வரக்கூடிய நல்ல நாள். எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை பத்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இன்றைக்கு பதினோராம் இடத்தில் வந்து அமர்வது ஒரு நன்மை. அந்த குரு பகவான் உங்கள் தைரியஸ்தானத்தை பார்ப்பது மிகச்சிறந்த யோகம். ஆகவே இன்றைக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான், இவர்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை அள்ளி வழங்க வருகிறார்கள். ஆகவே இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு கையெழுத்து போட போறீங்க. உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக அமைய போறது. படிக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் நல்ல பெயர் வாங்குவீங்க. இதே மாதிரி வழக்கறிஞர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல சாதனைகள் புரிவீர்கள். இந்த நாள் பெண்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் நடைபெறும் நல்ல நாளாக அமைகிறது. அதை போல வியாபார பெருமக்களுக்கு இந்த நாள் புதிய கஸ்டமர்ஸ் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கு.
எனதருமை Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய பயணம், ராகு பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல தன வருமானம் வரும். தனகாரகன் குரு பகவானுடைய பார்வையும் உங்க தனஸ்தானத்தின் மேல விழருது. லாபாதிபதி சந்திர பகவானும் தனஸ்தானத்தில் இருக்கார். ஆகவே மிகப்பெரிய அளவிற்கு வருமானங்களை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் Kanni ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. குடும்பத்திலே திருமண தடை இருந்ததாக நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் திருமண தடை விலகும். நல்ல முறையிலே திருமணம் கைகூடி வரும். ஆகவே இது ஒரு மகிழ்ச்சியான நாள். Kanni ராசிக்காரர்கள் யாருக்கெல்லாம் கணவன் மனைவி உறவிலே பிரச்சனை இருந்ததோ அந்த பிரச்சனை இன்றைக்கு நிவர்த்தியாக போகிறது. அதே போல வியாபாரத்தில் இந்த நாள் உங்களுக்கு நல்ல புதிய பங்காளிகள் கிடைப்பார்கள், பங்குதாரர்கள் கிடைப்பார்கள். மாணவர்கள் வெளிநாட்டு கல்வி பயில்வதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். எனதருமை Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய நேரடி ஐந்தாவது பார்வை உங்கள் மீது விழுகிறது. ஆகவே இனி உங்களுக்கு பொற்காலம் துவங்குகிறது. இந்த நாள் துவங்கி இனி வாழ்க்கையிலே வெற்றிகரமாக நீங்கள் வாழப்போகிறீர்கள். உடம்பிலே இருக்கக்கூடிய நோய்கள் குணமாக போகிறது. நல்ல திருமண செய்தி உங்களுக்கு தேடி வரப்போகிறது. நல்ல வேலை வாய்ப்பு இன்றைக்கு கிடைக்கக்கூடிய தகவல் பலருக்கு உண்டு. அதே போல மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கூடி வரும். இந்த நாள் கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கூடி வரும். பெண்கள் மனமகிழ்ச்சியாக உங்கள் குடும்பத்திலே இருப்பீர்கள். கணவனுக்கு நல்வழி காட்டுவீர்கள். ஆகவே இது சிறந்த நாள். வியாபார பெருமக்களுக்கு தேவையான பண உதவி இன்றைக்கு வந்து சேரும். எனதருமை Viruccika ராசி என்பர்களே, Viruccika ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் தொட்டது துலங்கும் அருமையான நாள். நல்ல தன பிராப்தி இன்றைக்கு உங்களுக்கு பெருக போகிறது. உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட போகுது, வருமானமும் வரும், இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெருகும். தங்கம் வாங்குற யோகம் இன்னைக்கு உண்டு. வியாபார பெருமக்களுக்கு நீங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வைப்பீங்க இப்போ. அதே போல ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இன்னைக்கு பலருக்கு அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கடல் கடந்து சென்று படிக்கக்கூடிய யோகம் உருவாகும். எனதருமை Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு குருவுடைய நேரடி பார்வை விழருது. ராசிநாதனுடைய பார்வை விழுவதனால் இது யோகமான நாள். லாபத்தை குரு பகவான் பார்ப்பதனால் இனி எல்லா விஷயங்களிலும் தனலாபம் அதிகமாக இருக்கும். பிசினஸ்ல, குடும்பத்தில, வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே, எல்லா இடத்திலும் மகிழ்ச்சி தொடங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக Tanucu ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் அமைகிறது. தொட்டது துலங்கும் அருமையான நாள். எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்திலே குரு பகவான் வந்து அமர்கிறார். ஆகவே இந்த நாளிலிருந்து இனிமேல் யாரிடமும் அடுத்த ஒரு வருடம் தற்பெருமை பேசக்கூடாது. பணம் எந்த வகையிலே வருகிறது என்று பிறரிடம் சொல்லக்கூடாது. அப்படி ரகசியமா வச்சுக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறது. தாயாருடைய உடல் நலத்திலே இருந்த பிரச்சனை தீரும். காதல லவ் ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கும்.
எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு பாக்கியத்திலே சந்திரன் இருப்பது ஒரு யோகம். அவரை ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இன்று முதல் அமர்ந்து பார்க்கப் போவது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே உங்கள் குடும்பத்திலே இப்பொழுது மகிழ்ச்சி பெருகப் போகிறது. உங்கள் அன்பு குழந்தைகள் நான் வளர்கிறேனே மம்மி என்று உங்களிடம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. அவங்க வாழ்க்கையில வெற்றி, உங்களுக்கு ஃபினான்ஷியலா ஒரு ஏற்றம், செய்யக்கூடிய தொழிலிலே ஒரு வளர்ச்சி, அதே போல நீங்க படிக்கக்கூடிய படிப்பு ஹையர் எஜுகேஷன்ல நல்ல வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய தருணம், கணவன் மனைவி ஒற்றுமை என்று இந்த நாள் மிகச்சிறப்பாக அமைகிறது. எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு நாள். ராசியிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே வண்டி வாகனங்களில் செல்கிற போது கொஞ்சம் கவனமாக நம்ம போய்க்கணும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை இன்று முதல் உங்கள் அஷ்டமஸ்தானத்திலே விழுவதனால் ரொம்ப பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். புதுசாக வீடு கட்டக்கூடிய யோகம் இப்போ மீனராசிக்காரர்களுக்கு வருது. அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு சுப செய்திகள் தேடி வரும். வியாபார பெருமக்களுக்கு பண வாய்ப்புகள் பெருகும் நல்ல நாள். மீண்டும் நாளைய நிகழ்ச்சியில் சந்திப்போமா?